சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
சாரை தரிசனம் பண்ணுறதுக்கு போயின்ட்டு இருந்த நாளில் ஒரு நாளைக்கு சார்கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது, சார் எனக்கு பெரியவா கிட்டேருந்து பாதுகை கிடைக்குமா, அது ஒரு சின்ன ஆசை இருக்குது சார், பெரியவா கிட்டேருந்து எப்படியாவது ஒரு பாதுகை வாங்கிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது, அதுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் சார் அப்படின்னு கேட்டேன். சார் சொன்னால், உனக்கு தங்க பாதுகையே கொடுப்பா போயிட்டு வா
கிண்டல் பண்றாங்கன்னு நினைச்சியா?
அப்படின்னு சொன்னால். என்ன சார் தங்க பாதுகையா? ஆமாம், தங்க பாதுகையே உனக்கு பெரியவா கொடுப்பா, போயிட்டு வா அப்படின்னு சொன்னான்.
அப்படின்னால
அப்புறம் அதுலேருந்து ஒரு மாதம் இருக்கும்.
இல்லை, அப்போ உடனே என்ன ஃபீலிங் வந்தது அப்படி சொன்னோன்னே?
எனக்கு தங்க பாதுகையாங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது எனக்கு.
ஒன்றும் தோணலை.
அதாவது தங்க பாதுகை எடுத்து, அதாவது சாதாரணமாக பெரியவா கையால் பாதுகை வாங்குறதுங்கிறதே பெரிய சமாச்சாரம், அவ்வளோ சுலபமாக கொடுக்க மாட்டா. தங்க பாதுகை ஸ்வர்ணத்தில் பாதுகை கொடுக்குறா பெரியவா அப்படின்னா என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் சார் ஒரே ஒரு முறை தான் சொன்னார், அது ரெண்டாவது முறை கூட சொல்லலை. ஒரே முறை சொன்னால் உனக்கு தங்க பாதுகையே கிடைக்கும் அப்படின்னா. தங்க பாதுகை சார், ஆமாம் உனக்கு கிடைக்கும் போயிட்டு வா அப்படின்னா, அவ்வளோதான். ஒரே ஒரு முறை தான் சொன்னா பெரியவா. அப்புறம் அதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே எனக்கு வந்து அந்த தங்க பாதுகையே கிடைக்கும்படியான ஒரு இன்சிடெண்ட்டு நடந்தது. பெரியவா கிட்ட தாபத்தோடு இருந்துட்டு இருந்தேன் கிடைக்கணுன்ட்டு. ஒரு நாள் வசந்த நவராத்திரியும் போது பெரியவா வந்து தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. தரிசனாதிகளுக்கெல்லாம் நானும் தரிசனம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பரவாயில்லுக்கெல்லாம் பழங்கள்லாம் வாங்கி பெரியவா கிட்ட கொண்டு போய் கொடுத்து பெரியவாட்ட வச்சு இன்னார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அப்படி நின்றுட்டு இருக்கேன். அவளோட கூட இருந்து கைங்கரியம் பண்ணுறவாளோட கூட நான் நின்றுட்டு இருக்கேன், நின்று சொல்லிட்டு இருக்கேன். அப்போ திடீர்னு பெரியவா உத்தரவு பண்ணா. உத்தரவு பண்ணி, அதாவது அங்கே ரெண்டு இது இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும், அதுக்கு அடுத்த ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் நான் நின்றுட்டு இருக்கேன், ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ள பெரியவா இருக்கா. நான் தட்டை வாங்கி இங்கேருந்து ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் எடுத்து கொடுப்பேன். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பெரியவா உத்தரவாருதுன்னு சந்திராவும் ரவியும் கூப்பிட்டா, வேப்பத்தூர் ரவியும். சரின்னு நான் என்னோட போய் இறங்கி போய் கேட்டேன். அங்கே இறங்கி போய் நின்னேன். உடனே பெரியவா அப்படி என்னை பார்த்தா. எனக்கு என்னத்துக்காக கூப்பிட்டா என்னன்னு ஒன்றுமே தெரியல. அப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பார்த்தேன், பெரியவா ஏதோ ஒரு என்னமோ ஒன்று கையில் வச்சுட்டு இருக்கான்றது தெரிஞ்சது. நான் தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தேன், கையில் ஏதோ ஒன்றை வச்சுட்டு பெரியவா கையில் வச்சுக்கிறா, அதை கீழே போட்டு காலை அது மேலே வைக்கிறா, திருப்பியும் அதை எடுத்து தரா, அதை எடுத்து திருப்பி பெரியவா கையில் பார்க்குறா, திருப்பி கீழே போடுறா, காலில் வச்சுக்கிறா. இப்படியே அது நடந்துட்டு இருக்கு ஒரு 5-6 முறை அந்த இது. அப்புறம் அது என்னன்னு தெரியல எனக்கு, என்னமோ ஒரு பொருள், அது என்னன்னு தெரியல, ரொம்ப விரல் அளவுக்கு தான் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணா பெரியவா அதை ரெண்டுத்தையும் கையில் வச்சுட்டு இருக்கா. எனக்கு உத்தரவான உடனே நான் உள்ளே போனேன். உள்ளே போன உடனே பெரியவா என்னை பார்த்துட்டு, உடனே சந்திராவும் ரவியும் சொன்னால், சாத்தூர் ரமணன் வந்திருக்கான், பெரியவா கிட்ட பாதுகை வேணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கான் ரொம்ப நாளாக, பெரியவா அனுகிரகம் பண்ணி பாதுகை தரணும் அப்படின்னா. உடனே கையில் வச்சுட்டு இருந்த அந்த தங்க பாதுகை எடுத்து ஒன்று எடுத்து கையில் போட்டான். வாங்கிட்டேன். வாங்கிட்ட உடனே இன்னொரு பாதுகையை கையில் வச்சுட்டு தரமாட்டேங்கிறான். கையில் வச்சுட்டு என்னை அப்படியே ஹெட் டு ஃபுட் அப்படியே ஸ்கேன் பண்ணுற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். தலையிலேருந்து காலில் இப்படி பார்க்குறா, கீழே பார்க்குறா, மேலே பார்க்குறா, அப்படியே பார்த்துட்டே இருக்கா. 2-3 நிமிஷம் ஆயிடுத்து. அப்புறம் ரவி என்ன சொன்னால், அவன் ஒரு பாதுகையை வச்சுட்டு எப்படி பூஜை பண்ண முடியும், பெரியவா அனுகிரகம் பண்ணி ரெண்டாவது பாதுகையும் கொடுக்கணும், அப்போ தான் அவனால் பூஜை பண்ண முடியும், பெரியவா அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னா. திருப்பியும் கொஞ்ச நாழி வச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் அந்த ரெண்டாவது பாதுகையும் கையை காமின்னு சொல்லி ரெண்டுத்தையும் கொடுத்தான். அந்த பாதுகையை வாங்கிட்டு உடனே இவ ரெண்டு பேரும் வந்து நீ இங்கே கூட நமஸ்காரம் பண்ணுவா, நேராக ஆச்சாரியாளுக்கு போய் நமஸ்காரம் பண்ணா, பெரியவாள் ஆச்சாரியாலும் வேற கிடையாது, இது பெரியவா கையால் ஸ்வர்ண பாதுகை கொடுத்துருக்கு, ஆச்சாரியாளுக்கு போய் முதல்ல நமஸ்காரத்தை பண்ணுன்னு நான் அங்கேருந்து கிளப்பி விட்டான்.
ம்.
அப்புறம் நேராக வந்து நான் ஆச்சாரியால தான் நமஸ்காரம் பண்ணேன். நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பாதுகையை தலைமையிலேயே வச்சுட்டு எடுத்துன்னு வந்தேன். அப்படி கிடைச்சது. வந்து அந்த பாதுகை கிடைச்ச உடனேயே அன்னைக்கே வந்து சார்கிட்ட வந்து சொன்னேன், சார் தங்க பாதுகை கிடைச்சிடுத்து சார், உங்க அனுகிரகத்தினால, கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு பாதுகை கிடைக்கிறதுக்கே எனக்கு யோகியதை இல்லை, என்ன சார் தங்க பாதுகை கொடுத்துட்டா சார் பெரியவா அப்படின்னா அப்படின்னு தலையாட்டினான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அது அனுகிரகம். அதை விட அனுகிரகம் என்னன்னா, சார் வந்து எங்கள் ஆற்றுக்கு வந்தான், வந்து பிக்ஷை பண்ணுறேன்ட்டே வந்தான்.
ம்.
பிக்ஷை பண்ணுறேன்னு வந்த அன்னைக்கு சார் வந்து பாதுகையை பார்த்துட்டு அதில் அக்ஷதையெல்லாம் போட்டு, ஆமாம் என் கையில் பாருங்க அன்னைக்குன்னு பார்த்து கையில் புஷ்பங்கள்லாம் வேற இல்லை, சார் வந்த சமயத்தில் புஷ்பம்லாம் போட்டு ஆயிடுத்து, இது ஆயிடுத்து.
ம். அப்படியா? ஆ.
அப்புறம் என்ன கொடுக்குறதுன்னு தெரியல, நான் அக்ஷதையை கொடுனா அக்ஷதையை வாங்கி பெரியவா சாரோட பாதுகையில் போட்டான்.
சார் வந்து பெரியவா பாதுகை, சொர்ண பாதுகையில்.
பெரியவா பாதுகையில் சொர்ண பாதுகையில் அக்ஷதையை போட்டு அனுகிரகம் பண்ணான், அனுகிரகம் பண்ணி கொடுத்தான்.
சூப்பர்.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
சார் காலில் என்னாகும், கால் எப்பவுமே இப்படி தான் வச்சுன்னு உட்காந்துட்டு இருப்பார்.
ம்.
காலில் இந்த பக்கமாக அப்படி ஒரு கிராஸ் செலக்டாக இது பண்ணின்னு உட்காருவார்.
ம்.
அப்படி உட்காரும்போது எறும்பு சாரோட கட்டவரலுக்குள்ளேருந்து எறும்பு அப்படியே சாரி சாரியாக வெளில போயின்னு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இப்படி வரும், அது போயிட்டு இருக்கேன்.
வர்ற எல்லாமே.
அது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதப்பா அப்படிம்பார்.
அப்படிங்களா?
அது கீழே அது வரும், அதுக்கு எது வேணுமோ எடுத்துன்னு போயிடும் அப்படின்ட்டு அது உள்ளே போயிட்டு அந்த நகத்தில் ஏதாவது அது ஏதாவது வேறு ஏதாவது இப்போ நமக்கு ஏதாவது ஒரு இது இருக்குது வேண்டாத ஐட்டம் இருந்தால் கூட அது எறும்பு எடுத்துன்னு போயிடும் அப்படிமாதிரி. வேறு யாருக்கும் அந்த மாதிரி எறும்பு வந்து நான் பார்த்ததே இல்லை. இப்படி உட்காந்துட்டு இருப்பார் சார்.
அவரே.
ஆமாம், கடிக்கவே கடிக்காது சாரை, கடிக்கவே கடிக்காது எறும்பு. அழகாக வரும், அந்த நகத்துலேருந்து வந்துட்டு நகத்துலேருந்து திருப்பி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
அப்படியா?
நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் அந்த மாதிரி எறும்பு சார்.
அப்படியா?
ஆமாம், நகத்துக்குள்ளேயே போகும்.
ம்.
நகத்துக்குள்ளே போயிட்டு இப்போ இப்படி போயிட்டு வெளியில் வர மாதிரி நகத்துக்குள்ளே போயிட்டு இப்படி வந்துட்டு இருக்கும்.
இதே அனுபவம் நம்ம இவருக்கு ஏற்பட்டிருக்கு, சுந்தர குமார் அவர் அதை பார்த்துட்டு சார் நான் தட்டி விட்டுருவா அப்படின்னாராம்.
ஆ
அப்படி கை காமிச்சாராம், சும்மா இருன்னு கை காமிச்சாராம்.
ஆமாம், அதை ஒன்றுமே பண்ணாது.
ஒண்ணுமே பதிலே சொல்லலையா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அதுதான் அது செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னாராம். இவருக்கு ஒண்ணுமே புரியல என்ன சொல்றாருன்னு. நம்மளும் சாப்பாட்டுக்கு அலையிறோம், அதுவும் சாப்பாட்டுக்கு ஜீவனத்துக்கு பார்த்துட்டு இருக்கு அப்படின்னாராம்.
பகவானே பகவான்.
சாருடைய பாதத்தை போட்டோ எடுத்து இல்லை
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அப்பாவோட சஷ்டியத்தை பூர்த்தி. ஆக்சுவலாக சார் வந்து எப்படியும் வந்துடுவாருன்னு தான் இருந்தது. அப்புறம் சார் வரல. அப்புறம் நானும் ஒரு ஃப்ரெண்டும் போனோம். இதுமாதிரி ஐஷின் போகலான்னு. இல்லைப்பா நான் இன்றைக்கி இல்லை வரல அப்படின்ட்டார். அப்புறமா தான் அன்றைக்கி தான் வந்து அந்த இது எடுத்தது ஃபோட்டோ, ஆசீர்வாதம் பண்ணி அதெல்லாம் ஃபோட்டோலாம் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்தேன். அது எல்லாமே இப்போ எடுத்து இந்த பாதம் மட்டும்தான் அதில் இது இருக்குது கிடச்சிது.
கிடைச்சது. அது இருக்கா இங்க இருக்கா?
மிச்சம் அந்த பாதம் ஃபோட்டோ இதில் ஃப்ரேம் பண்ணது இருக்கேன்.
இது போட்டோ யார் எடுத்தா ஆக்சுவலி?
இது வந்து இதை எடுத்தவர் வந்து ஒரு முஸ்லீம், அவர்
அப்படியா? அவர் வந்திருந்தாரா?
என்னோட ஃப்ரெண்டு. ஆமாம், அவர் தான் இந்த கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்க வந்திருந்தார்.
சூப்பர். பாக்கியசாலி வெங்கட்ராமன்.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி. சிவலோக நாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.